Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்கள் என்னென்ன உணவு வகைகள் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இரும்பு சத்தானது நம் உடலில் இரத்த சிவப்பணுக்களை கூட்டுவதற்கு பயன்படுகிறது. நாம் அன்றாடம் சைவம் அல்லது அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்கிறோம். இதில் சைவ உணவு சாப்பிடுகிறவர்களுக்கு அதிகமாக அயன் சத்து குறைபாடு நோய் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே சைவ உணவு சாப்பிடுகிறவர்கள் என்னென்ன சைவ உணவில் அதிகம் அயன் சத்து உள்ளது என்பதனை அறிந்து அதன்படி உணவு உட்கொள்வது நல்லது. பொதுவாக க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸில் நிறைய அயன் சத்து இருக்கிறது. அதாவது பச்சை காய்கறிகளில் நிறையவே அயன் சத்து இருக்கிறது. கேபேஜ், ப்ரக்கோலி, ஸ்பினாச், கீரை வகைகள் மற்றும் முருங்கைக்கீரையில் அதிகமாக அயன் சத்து இருக்குது. இந்த அயன் சத்தானது நாம் சுவாசிக்கும் ஆக்சிஜனை நம் உடல் முழுக்க கொண்டு செல்வதற்கு பயன்படுகிறது. எனவே நாம் கீரை வகைகள் அல்லது பச்சை காய்கறிகள் ஏதாவது ஒன்று தினம் நம்முடைய அன்றாட உணவில் உட்கொள்வது மிகவும் நல்லது. பாலக்கீரையில் அதிக அளவு அயன் சத்து உள்ளது. எனவே வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை பாலக்கீரை எடுப்பது மிகவும் சிறந்தது. பீன்ஸ் வகைகள், அதாவது பயறு வகைகள், கடலை வகைகள், இதில் அதிக அளவு அயன் சத்து இருக்கிறது. Soya beans, kidney beans, black beans, அதாவது நம்ம கருப்பு உளுந்து, சுண்டல், அதிலும் கருப்பு சுண்டல் மற்றும் பட்டாணி வகைகளில் அதிக அளவு அயன் சத்து இருக்கிறது. எனவே இந்த பயறு வகைகளில் ஏதாவது ஒன்று தினமும் நாம் உட்கொள்ளும் உணவு வகைகளில் சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. இந்த பயறு வகைகள் அல்லது கடலை வகைகளை முளை கட்டி அல்லது முளைக்க வைத்து சாப்பிடுவது சிறந்தது. முளைக்க வைத்து மைக்ரோ கிரீனாக சாப்பிடும்போது அதிக அளவு புரோட்டீன் சத்தும் இந்த அயன் சத்தோடு சேர்ந்து கிடைக்கிறது. எனவே உடலுக்கு இது ரொம்பவுமே நல்லது. அன்றாடம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய வாழைப்பூ, இது துவர்ப்பு தன்மை உள்ளது. ஆனால் அயன் சத்து மிகுந்த ஒரு உணவு, இதையும் எடுத்துக்கொள்ளலாம். பீட்ரூட்டில் அதிக அளவு அயன் சத்துடன் வைட்டமின் சி, போலிக் ஆசிட் போன்ற சத்துக்களும் நிறைந்துள்ளது. சிறுதானிய வகைகளான கம்பு, குதிரைவாலி அரிசி, ராகி, இதில் அதிக அளவு அயன் சத்து காணப்படுகிறது.
உலர் திராட்சை, உலர் அத்திப்பழம், உலர் ஆப்ரிகாட்ஸ், உலர் பேரிச்சம்பழம் இந்த பழ வகைகளில் அதிக அளவு அயன் சத்து காணப்படுகிறது. உலர் பழங்களை இரவில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிறில் சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட்டு வர அதிக பயன் கிடைக்கும். குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் பாலூட்டும் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் எல்லா வயதினரையும் இரத்த சோகை நோய் பாதிக்கும். அதாவது இரும்பு சத்து குறைபாடு நோய் பாதிக்கும். எனவே இரும்பு சத்து அதிகமுள்ள உணவுகளை உட்கொண்டு நம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Bye.